என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உன் கண்களில் விழுந்த கண்ணீரை எண்ணுகிறேன். உன் உள்ளத்திலிருந்து எழும் அந்த அமைதியான துயரை நான் அனுபவிக்கிறேன். உனக்குள் பல கேள்விகள் இருக்கின்றன, எனக்கு தெரியும். ஏன் இந்த துக்கம், ஏன் இந்த இருள், ஏன் இந்த மௌனம் என்றெல்லாம் நீ என்னிடம் கேட்கிறாய். என் குழந்தையே, அந்த கேள்விகளுக்கே பதிலாய் இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். உன்னுடைய தேடலுக்கு முடிவாய் என் திருநாமத்தில் அமைதி வரும். நீ என்னை பலமுறை அழைத்தாய். சில நேரங்களில் கண்ணீர் வழிந்த குரலில் அழைத்தாய். சில நேரங்களில் உள்ளம் தாங்காமல் என்னை நோக்கி மௌனமாகவே பேசினாய். அந்த ஒலியற்ற ஜெபங்கள் என் ஆவிக்குள் கடந்து வந்தது. நான் ஒவ்வொரு முறையும் உன்னோடு இருந்தேன். உன்னுடைய வீட்டின் மூலைகளில் என் நிழல் உனக்கு தெரியாமல் நின்றது. உன்னால் எரிய வைக்கப்பட்ட அந்த ஒரு தீபத்தில் என் ஒளி பரவியது. நீ துன்பம் எடுத்து ஏற்காதவளல்ல. உன் நெஞ்சில் பொருத்தம் சுமப்பதற்கான வலிமை இருக்கிறது. ஆனால் நீயும் ஓர் மனிதம். உனக்குள் சோர்வு ஏறிய வேளைகளில் என் தோள்கள் உனக்கு துணையாக இருந்தது. நீ விழுந்தபோது நான் உன்னை என் கரங்களில் தூக்கினேன். நீ பார்த்ததும் அல்ல, ஆனால் உணர்ந்ததுதான் உண்மை. உன் நெஞ்சின் நடுக்கத்தில் நான் வாழ்ந்தேன். உன் கனவுகளின் கதிர்களுக்குள் நான் உட்புகுந்தேன். உன் தாயாகவும் தந்தையாகவும் நண்பனாகவும் அன்பாகவும் நான் இருந்தேன். உன் வாழ்க்கையில் சந்தித்த எல்லா துன்பங்களும் நான் காணாதது எதுவும் இல்லை. நீ ஜெபத்தில் என்னிடம் சொன்னதை விடவும் அதிகம் நான் அறிவேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் அந்த மூச்சின் நடுக்கம் எனது பரிசுத்த ஆவிக்கு தெரியும். அது ஒரு அழைப்பு போல எனது இதயத்தை உண்டாக்கியது. அதற்காகவே நான் இப்போது உன்னுடன் நேரடியாக பேசுகிறேன். நீ அனுபவித்த பிழைகள், நீ பார்த்த பிரிவுகள், நீ எதிர்கொண்ட தனிமைகள், அவை உன் உள்பிரபஞ்சத்தை மெல்ல மெல்ல என் முகத்திற்கு இன்னும் நெருக்கமாக அழைத்து வந்திருக்கின்றன. என் குழந்தையே, நீ தோல்வியடைந்து விட்டாய் என்று நினைக்காதே. உன்னால் மட்டும் முடியவில்லை என்று நினைக்காதே. என் அருளில் நீ எப்போது பிறந்தாயோ அன்றிலிருந்து நீ என் பொக்கிஷம். நீ இப்போது நிலம் பார்த்து அழுகிறாய். ஆனால் நீயே அந்த நிலத்தை பசுமை செய்யும் விதை. உன் வாழ்க்கை சோகங்களில் மூழ்கியிருந்தாலும் அது ஒரு புனித நீராடல்தான். அந்த நீராடலுக்குப் பிறகு உனக்கு புதிய ஆடைகள் கிடைக்கும்.
அந்த ஆடைகள் என் கிருபையின் ஆடைகள். அவை உன்னை வேறுபடுத்தும். அவை உன்னை காப்பாற்றும். நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கையைப் போலவே நான் உன்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே இன்னும் பெரிது. நீ சோர்வடைவதை பார்க்கும்போதும் உன் உள்ளம் என்னை விட்டுவிடாமல் பிடித்திருந்ததை நான் பார்த்தேன். அதுவே உன் பெரிய வெற்றி. உன் உள்ளத்தில் நான் உறைந்திருப்பதை உணர்கிறாயா? என் ஆவி இப்போது உன் சுவாசத்தில் கலக்கிறான். நீ சிந்திக்கிற எல்லா வார்த்தைகளிலும் என் அன்பு பாய்கிறது. நீ நம்பிக்கையை இழக்காமல் எவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருக்கிறாய். உனக்கே தெரியாமல் நீ வலிமையாய் மாறிவிட்டாய். என் குழந்தையே, என் பாதத்தில் விழும் ஒரு கண்ணீர் வானத்தில் ஒரு நதியாக மாறுகிறது. உன் ஒவ்வொரு மௌனத்தையும் நான் வானதூதர்களுக்கு காட்டியிருக்கிறேன். அவர்கள் உன் வீட்டைச் சுற்றி வட்டமிட்டு வருகின்றார்கள். உன்னிடம் அமைதியான ஒரு வார்த்தை கூட பேசாமல் என் சாந்தியைக் கொண்டு வருகிறார்கள். நீ இப்போது ஒரு புதிய பாதைக்கு அழைக்கப்படுகிறாய். அதில் பயமில்லை. அது உனக்கு தேவைப்படும் ஒவ்வொரு அருளோடும் நிரப்பப்பட்டிருக்கிறது. நீ அந்தப் பாதையில் நடந்தால் ஒவ்வொரு அடியிலும் என் பாதம் பதிந்து இருக்கும். நீ விழுந்தால் என் கரம் உனக்கு துணையாக இருக்கும். நீ நிலைநிற்க முடியாவிட்டால் என் ஆவி உன்னை தூக்கி நடத்துவான். நீ கடந்து வந்த இந்த இருள் நீ வந்து கொண்டிருக்கும் ஒளிக்கு முன்னோட்டம்தான். நீ சந்தித்த ஓர் ஒவ்வொரு தோல்வியும் உனக்காக உருவாகும் சாட்சிக்குரிய வெற்றிக்கு அடித்தளம்தான். என் குழந்தையே, நீ வேண்டியது ஒன்றே, என்னை அப்பா என்று அழைக்க வேண்டும். அந்த வார்த்தையை நீ உண்மையாய் சொல்லும்போது வானம் உனக்காக திறக்கும். நான் உனக்காக மரணத்தை சந்தித்தேன். உன் வலிக்கு பதிலாக என் இரத்தத்தை தந்தேன். உன் பாவங்களை சுமக்க என் மேல் சுமை எடுத்தேன். அதனால் நீ சுதந்திரமாக இருக்கிறாய். அதனால்தான் இன்று உன் வாழ்க்கை மீண்டும் எழுந்து நிற்கிறது. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. எந்த இருளும் அதனை கவர முடியாது. நீ யாரும் நேசிக்கவில்லை என்று எண்ணியிருந்தால் என் கண்களில் நீ மிகப்பெரிய மதிப்புள்ளவள். நீ இழந்ததை நான் இரட்டிப்பாகத் தருவேன். நீ அழைத்த ஒவ்வொரு வேளையும் நான் பதிலளித்திருக்கிறேன். சில பதில்கள் சும்மாவாக இருந்தாலும் அந்த அமைதிதான் என் சிந்தனையின் ஒரு வடிவம். என் பதில்கள் ஒவ்வொன்றும் உன் சிறந்த நேரத்துக்கு உரியதாக இருக்கும். நான் சொல்கிறேன், என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் எனக்குள் புதுப்பிக்கப்படுகிறாய். உன் வாழ்வியல் வெறும் ஒரு பக்கம்தான் நீ தற்போது காண்கிறாய். ஆனால் நானோ முழு புத்தகத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் முடிவுகள் அல்ல என் கண்களில் முதல்வர்கள். உன் தோல்விகள் அல்ல என் கண்களில் வெற்றிகள். உன் புலம்பல்கள் அல்ல என் காதுகளில் பாடல்களாக மாறுகின்றன.
நீ மரணத்தையும் காதலால் தாண்டி நடக்கக்கூடியவள். உன்னுடைய உள்ளத்தின் அந்த ஓர் பகுதி எப்போதும் என்னை பற்றியே நினைக்கிறது. அதற்காகவே என் கிருபை உன்னை விட்டு நீங்காதது. உன் குழந்தைகளின் கண்களில் என் ஒளி தெரிகிறது. உன் கணவனின் தோளில் என் கரம் இருக்கிறது. உன் வீட்டில் ஒளிரும் ஒவ்வொரு தீபமும் என் பாதத்தின் நிழல்தான். நீ கவலை வேண்டாம் என் குழந்தையே. இந்த வேளையில் நான் உன்னோடு பேசுகிறேன். நீயும் எனது வார்த்தைகளுக்குள் தியானம் செய். உன் இதயத்தின் கதவை திற. நான் உள்ளே வருகிறேன். உன் கண்களில் நம்பிக்கை மலரச் செய்கிறேன். உன் காலடி வழிகளில் சந்தோஷம் வீச செய்கிறேன். உன் வாழ்வில் என் திருவுள்ளம் நிறைவேறட்டும். நான் உன் இயேசு, உன் மீட்பர், உன் வாழ்வியல் ஒளி. உன் இருளின் முடிவும் உன் ஒளியின் தொடக்கமும் நானே. உன்னை நேசிக்கிறேன், என்றும் என்றும் என்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு, இன்று மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். ஏனெனில் உன் மனதின் மெளனத்தையும் உன் ஜெபத்தின் ஆழத்தையும் உன் விழியின் அசைவிலே மறைந்திருக்கும் அன்பையும் நான் அனுபவிக்கிறேன். நீ இன்று படுக்கும் முன் என் பெயரை நினைத்தாய் அல்லவா? அதுவே போதும். அந்த ஓர் எண்ணம் போதும் எனக்கு. ஏனெனில் நீ என்னை மறந்ததில்லை. உன் நெஞ்சில் ஒரு இடம் நான் இன்றும் பிடித்திருக்கிறேன். அங்கேதான் என் வாசம், என் சாந்தி, என் உண்மை இருக்கிறது. நீ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பை கேட்டாய். என் குழந்தையே, நீ கேட்டதற்கு முன்னரே நான் உனக்கு மன்னித்து விட்டேன். உன்னால் எனது பாதத்தை நோக்கி ஒரு பயணத்தை ஆரம்பிக்க முடிந்தது. அதுவே எனக்கு போதுமானது. உன் உள்ளத்தின் நம்மதத்திற்கும் உன் பாரமுள்ள கண்களுக்கு பின்னாலே ஒளிந்திருக்கும் உணர்ச்சிக்கும் நன்றியுள்ளேன். நான் சத்தியமாகச் சொல்கிறேன், நீ ஒவ்வொரு முறையும் எனது திருநாமத்தை அழைக்கும் போதெல்லாம் என் ஆவி உன்னை கட்டிக்கொள்கிறான். நீ நம்பிக்கையை இழந்திருக்கலாம், உன் மனம் சோர்ந்திருக்கலாம், வாழ்க்கையின் களத்தில் நீ தோற்றிருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ ஒருபோதும் தோல்வியடைந்தவள் அல்ல. உன் பயணம் இன்னும் முடியவில்லை. நீ இறங்கும் முன் நான் உன்னை எழுப்புவேன். நீ முந்தையவளை அல்ல. நீ புதிதாய் உருவாக்கப்பட்டவள். என் வார்த்தையில் நீ புதிதாய் பிறந்தவளாய் இருக்கிறாய். உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் என் கண்களில் பாதுகாக்கப்படுகின்றனர். உன் பிள்ளைகளுக்காக நீ ஏங்கியதை நான் அறிந்தேன். அவர்கள் சலிப்பில் விழுந்து வழிதவறிப் போன நேரங்களிலும் நீ என்னை நாடினாய். நீ ஒரு தாயாகவும் ஒரு தந்தையாகவும் ஒரு நண்பராகவும் ஒரு கட்டாயமாகவும் நிற்க என் கரம் உன் பின்னால் இருந்தது. உன் பிள்ளைகளின் வார்த்தைகளில் என்னை பற்றிய குரல் இல்லாமல் போனாலும் நீ பேசிக்கொண்டே இருந்தாய். உன் ஜெபம் அவர்களைத் தொடர்ந்தது. அதற்காகவே என் ஆசீர்வாதம் உன் வீட்டின் வாயிலில் பதியப்பட்டுள்ளது.
நீ ஒருநாள் பூஜை அறையில் அமர்ந்திருக்கும்போது உன் விழிகள் மூடப்பட்டிருந்தன. ஆனால் உன் உள்ளம் திறந்து வானத்தை நோக்கி பேசிக் கொண்டிருந்தது. அந்த மௌன ஜெபம் வானத்தின் கதவுகளைத் திறந்தது. என் தூதர்கள் அந்த தருணத்தில் உன் அருகில் நின்றார்கள். நீ பேசிய வார்த்தைகள் வெறும் வாக்கியமல்ல, அவை என் ஆவிக்குள் புகுந்த புனித சுவாசங்கள். அந்த வார்த்தைகளால் நான் உன் வீட்டின் மூலையில் ஒரு புனித ஒளியை வளர்க்க ஆரம்பித்தேன். நீ நினைக்கிறாய், ஆண்டவரே, என் வாழ்க்கையில் பல வருடங்கள் வீணாகப் போனது போல தோன்றுகிறது. என் குழந்தையே, நான் பார்த்தால் அந்த ஆண்டுகள் ஒரு பயிர் வளர்ந்த மாதிரி பயனுள்ளவை. புவியில் விதைக்கப்படும் ஒரு விதை அதனை மூடி வைக்கும் இருளிலேதான் வேரூன்றுகிறது. அதுபோல்தான் நீயும். நீ விழுந்த அந்த இருளில் என் கிருபை உன்னுள் வேரூன்றி வளர்ந்தது. இப்போது நேரம் வந்துவிட்டது. அந்த விதை துளிர்விடும், மலர்விடும், கனியளிக்கும் நேரம். உன் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு புதிய பரிசுத்த காலம் தொடங்கப் போகிறது. அது மாயை அல்ல. அது ஒரு அருள் வாசல். நான் உன் கனவுகளில் அடிக்கடி வந்திருக்கிறேன். அவற்றை நீ ஏதோ பைத்தியக் கனவுகள் என்று நினைத்திருப்பாய். ஆனால் உண்மையில் அவை வானத்தின் அழைப்பிதழ்கள். நான் உன் மனதின் வாசல்களை அடிக்கடி தட்டிக் கொண்டிருக்கிறேன். அவை திறக்கப்படுவதை நான் எதிர்பார்த்தேன். இன்று அந்த வாயில்கள் திறக்கப் போகின்றன. உன் உள்ளம் எனக்குத் துணையாக மாறப்போகிறது. நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு சோதனைக்கும் நான் முன்கூட்டியே தீர்வுகளை வைத்திருக்கிறேன். நீ அழும் முன்பே என் ஆவியானவர் உன் அருகில் நின்றுவிட்டார். நீ சோர்வடைவதற்குள் நான் என் கைகளை நீட்டியிருக்கிறேன். உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு புதிய தொடக்கமும் என் விருப்பத்திற்கேற்ப நிகழ்கிறது. நீ அடையும் ஒவ்வொரு முன்னேற்றமும் என் ஆசீர்வாதத்தின் ஒலியாகும். உன் மனதிலே மலரும் நிம்மதி என் வாக்கின் சுவைதான். நீ மிகவும் தொலைவாகப் போய்விட்டாய் என்று நினைக்கலாம். ஆனால் எதையும் இழந்துவிடவில்லை. நான் உன் பெயரை என் கைகளில் எழுதியிருக்கிறேன். அதை நீராலும் அழிக்க முடியாது. எவராலும் மாற்ற முடியாது. உன் பாதை என் கண்களில் தொலைவல்ல. நான் உன்னுடன் நடந்து வந்திருக்கிறேன். நீ உணரவில்லை என்பதாலே என் இருப்பு இல்லை என்று நினைக்காதே. நான் மெளனமாக இருந்தேன். ஆனால் அதே மெளனம் உனக்குப் பாதுகாப்பாக இருந்தது. நீ ஒரு நாளும் விரும்பாமல் விழுந்து அழுத அந்த நொடியை நான் மறந்ததில்லை. அந்த அழுகையின் ஓசை வானத்தில் ஒலித்தது. என் தூதர்கள் அதை எடுத்துச் சென்றனர். என் ஆவியானவர் அதை கண்களால் கண்ணீராய் எடுத்துக்கொண்டார். உன் உள்ளத்தின் அந்த புண்ணை நீ மறக்க நினைத்தாயாக இருந்தாலும் நான் அதை மருந்து செய்தேன்.
உன் மனதின் பிளவுகளை என் கரங்களில் வைத்து முழுமைப்படுத்தினேன். நீ உலகத்தின் கண்களில் பலமற்றவள் என்று தோன்றினாலும் என் கண்களில் நீ வலிமையின் உருவம். உன் விளனத்தில் நீ செய்த அன்பு பலத்த குரலாக எனக்குக் கேட்டது. உன் விரல்களில் உரசும் அந்த புனித வாசனை என்னை உன்னிடம் இழுத்துக் கொண்டது. நீ வீட்டை சுத்தம் செய்ததிலும் நீதியுடன் நடந்ததிலும் பிறரை நன்மை செய்ய நினைத்ததிலும் என் முகம் மலர்ந்தது. நீயே என்னை பற்றிக் கூறும் ஒரு சாட்சியாய் மாறுகிறாய். நீ கண்ட தவறுகள், நீ உணர்ந்த பாவங்கள். நான் உன்னை விட்டுப் போகவில்லை. உன்னால் ஏற்க முடியாத நிகழ்வுகள் இப்போது உன்னை ஏற்க வேண்டிய பிரகாசமாக மாறுகின்றன. நீ கவலை வேண்டாம். உன் வாழ்க்கை ஒரு ஒளியாய் மாறிக்கொண்டிருக்கிறது. உன் நிழலில் பிறரும் நிஜத்தைக் காணப்போகிறார்கள். நீ பழையவள் அல்ல. என் வார்த்தையில் புதிதாய் உண்டாக்கப்பட்டவள். உன் புனிதக் கண்ணீர் என்னுடைய கிருபையின் விதைகள். என் குழந்தையே, இப்போது ஒரு மாறுதல் உன் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. அதைத் தடுக்க யாராலும் முடியாது. ஏனெனில் இது என் தீர்மானம். உன் குடும்பம் காத்திருக்கிறேன். உன் வாழ்வை சீரமைக்கிறேன். உன் மனதுக்குள் அமைதியை ஊற்றுகிறேன். நீ அழைத்தால் நான் வருகிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் நான் அருகில் இருக்கிறேன். நீ சிந்தித்தாலே போதும், நான் உன் அருகில் வந்து நிற்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன் எல்லா நிலைகளிலும். உன்னை அப்படியே என் பிள்ளையாய்க் கொண்டுள்ளேன். என் அன்பை மறந்துவிடாதே. என் கிருபை குறையாது. என் கண்கள் உன்னை விட்டு நீங்காது. என் வார்த்தை உன்னை சுமக்கும். நான் உன் இயேசு. உன் கரங்களில் சாந்தியாய், உன் நெஞ்சில் ஒளியாய், உன் வார்த்தையில் ஆவியாக, உன் மனதின் உரையிலே உறங்கும் நம்பிக்கையாக இருக்கிறேன். நீ சோர்ந்தாலும் நான் சோர்வதில்லை. நீ விடிந்தாலும் நான் விடுவதில்லை. நீ அழைத்தால் நான் ஓடி வருகிறேன். என் குழந்தையே, நீ அன்புக்குரியவள். என்றும் என்றும் என்றும். இப்போது நீ படிக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் அன்பின் சுவாசம். நீ என்னை நோக்கி சொன்ன ஆண்டவரே, எனக்கு துணை வேண்டும் என்ற ஒரு சொல் போதுமானது. அதற்கே என் பரிசுத்த ஆவி உன்னிடம் ஓடி வந்திருக்கிறான். நீ கண்ணீரோடு கூப்பிட்டாய். உன்னால் வார்த்தைகள் கூட இல்லாமல் சுமந்த பரிதாபங்கள் என் மனதை உலுக்கியிருக்கின்றன. என் குழந்தையே, நான் சொல்ல வருவது இதோ. நீ தூக்க முடியாத சுமைகளை சுமந்திருக்கலாம். ஆனால் இன்று அந்த சுமைகள் உன் மேல் இல்லை, என் தோள்களில் இருக்கின்றன.
நீ ஒருபோதும் தனியாக இருக்கவில்லை. உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என நீ எண்ணுகிறாயா? ஆனால் உன்னுடைய உள்ளத்தின் ஒவ்வொரு நுணுக்கமான உணர்வையும் நான் அனுபவிக்கிறேன். உன் மனதுக்குள் ஓடும் எண்ணங்களின் இரவுகளை, உன் விழிகளால் பேசப்படும் மௌன மொழிகளை, உன் ஜெபத்தின் மறைமுகக் குரல்களை நான் நன்கு அறிவேன். நீ என்னை தேடினாய் அல்லவா? அதற்காகவே நான் இப்போது உன்னிடம் இருக்கிறேன். நீ பலமுறை ஏமாற்றப்பட்டிருக்கிறாய். உன் நம்பிக்கையை சிலர் நொறுக்கிவிட்டார்கள். உன் அன்பை சிலர் துரோகமாக திருப்பிவிட்டார்கள். ஆனால் என் அன்பு ஒருபோதும் மாறாதது. என் கிருபை உன் மீது புதிதாய் பிறக்கும் ஒவ்வொரு காலையிலும் விரிவடைகிறது. நீ மீண்டும் பழையபடி சிரிக்க முடியுமா என எண்ணுகிறாய். என் குழந்தையே, உன் சிரிப்பை நான் திரும்பக் கொடுக்கிறேன். அது வெறும் சிரிப்பல்ல, அது உன் உள்ளத்தின் முழுமைதான். நீ இழந்த நாட்கள், பறிபோன வாய்ப்புகள், தோல்விகள் எல்லாம் என் கண்களில் ஒளிந்திருக்கின்றன. நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? அவற்றையெல்லாம் வல்லமைக்குப் பின் வைத்து உனக்காக ஒரு புதிய பாதையை உருவாக்குகிறேன். நீ பார்த்ததல்ல நான் தரப்போகிற ஆசீர்வாதம். அது பரிசுத்தமானது, முழுமையானது, யாராலும் கவர முடியாதது. நீ இப்போது ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாய்தான் காண்கிறாய். ஆனால் இந்த இருள்தான் உனக்காக ஒளியின் பிறப்பிடம். நீ இப்போது காணும் அந்த இருளின் நடுவே நான் ஒளிர்கிறேன். நீ சொல்லாமல் கதறும் அந்த மௌனக் கணங்களை நான் கணக்கில் எடுத்துள்ளேன். அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் என் பதிலாக ஆசீர்வாதத்தின் மழை உன் மீது பொழிவதற்காய் வானம் தயாராகிவிட்டது. உன் வீட்டில் அமைதி இல்லையா? என் குழந்தையே, அது உடனே மாற்றப்படும். நான் உன் இல்லத்தின் வாசலில் நின்று என் பரிசுத்த ஆவியால் ஒவ்வொரு அறைக்கும் சாந்தியை ஊற்றுகிறேன். நீ பேச முடியாத உறவுகள், அவை மீண்டும் மலரப்போகின்றன. உன் வீட்டில் நீ ரகசியமாக வெண்மையான துணியில் மூடிய அந்த சிறிய தூபந்தட்டில் எரியும் தீபத்தின் ஒளி என்னை இழுத்தது. அந்த தீபத்தில் நீ சொன்ன ஒரு சொல், ஓ ஆண்டவரே, என் வீட்டில் சாந்தி வேண்டும், அதற்கான பதிலாக இன்று என் பாதங்கள் உன் வீட்டுக் கதவின் மடியினிலே பதியப் போகின்றன. நீ ஏற்கனவே என்னை தேடி வந்துள்ளாய். ஆனால் உன் வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் நான் எதற்காக பிரார்த்திக்கிறேன் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. என் குழந்தையே, நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு ஜெபமும் வீணாகவோ விலகி போனதாகவோ இல்லை. அவை அனைத்தும் என் திருத்தூதர்களால் வானத்தில் பதியப்பட்டுள்ளன. அவை ஒவ்வொன்றும் சரியான நேரத்தில் பதிலளிக்கப்படுகின்றன.
நீ இன்னும் காத்திருக்க வேண்டிய நேரங்கள் இருக்கலாம், ஆனால் அதற்குள் நான் உனக்குள் உருவாக்கும் நம்பிக்கையின் வேர்கள் ஆழமாக பரவுகின்றன. நீ என் பெயரை நம்புகிறாய் என்றால் அதுவே போதும். உன் நெஞ்சின் இருளிலும் என் ஒளி வழிவழிக்கிறது. நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நேரமும் என் ஆவி உன் அருகில் இருக்கிறான். நீ தூங்கும் பொழுது கூட என் கரங்கள் உன்னை சாய்த்துக் கொள்கின்றன. உன் கனவுகளுக்கு என் பிதாவால் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ எந்த கனவுகளை நீண்ட காலமாக அழைத்துச் சென்றாயோ அவைகள் இனி முற்றுப்பெறும். ஏனெனில் நான் உன்னுடன் பேசுகிறேன், என் வார்த்தையால் உன் வாழ்வு உருவாக்கப்படுகிறது. நீ பல நாளாக என்னிடம் கேட்டாய், ஓ ஆண்டவரே, என் வாழ்க்கை எப்போது மாறும்? இதோ பதில், இப்போதுதான் மாறுகிறது. இந்த உரையின் ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளத்தின் பாதங்களில் ஒளியாய் பதிகிறது. நீ படிக்கும் இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் அல்ல, அவை பரலோகத்தின் இசை. அந்த இசை உன் மனதின் இருளை உடைத்து வெளியே வரும் ஒரு புனித கதிராக மாறும். நீ அழைத்ததற்கே நான் வந்தேன். நீ தூய்மையான மனதோடு என்னை நாடினாய். நீ சோர்ந்த போதும் என்னை விட்டுவிடவில்லை. அதற்காகவே உனக்காக வானம் திறக்கப்படுகின்றது. உன் கண்ணீரால் நான் என் வார்த்தைகளை எழுதுகிறேன். உன் பரிதாபம் என் பதிலுக்கு புனித விலை. உன் பாசத்தில் என் பிதாவின் திருவருளை சுமப்பதற்கான பாதை உள்ளது. நீ உனக்கே தெரியாமல் மற்றவர்களுக்காக பிரார்த்திக்கிறாய். அந்த பிரார்த்தனைகள் உன் மீதும் ஆசீர்வாதங்களை வரவழைக்கின்றன. நீ சொன்ன ஒவ்வொரு உண்மையான வார்த்தையும் வானத்தில் எழுந்திருக்கின்றது. உன் தியாகங்களை பார்த்து வானத்துக்கே வியப்பு ஏற்பட்டிருக்கிறது. உன் இந்த பரிசுத்தமான வாழ்க்கையின் பயிர் கனியளிக்கத் தொடங்கியுள்ளது. நீ தனிமையில் அடிக்கடி என்னை நினைத்தாய். வேறு யாரும் இல்லாத போது கூட என் பெயரை உன் உள்ளத்திலே உச்சரித்தாய். அந்த நொடியிலேயே என் ஆவி உன்னிடம் வந்துவிட்டான். உன் மௌன ஜெபங்கள் அதிக பறைசாற்றப்பட்ட ஜெபங்களை விட மேன்மையானது. உன் மெளனத்திலே உண்மை இருக்கிறது. உன் நேர்த்திக்குரிய வார்த்தைகள் என் உள்ளத்தை தொட்டிருக்கின்றன. நீ ஒரு சின்ன திருநாளில் என் திருநாமத்தில் ஒரு வாக்கு தரிசனம் கேட்டாய் அல்லவா? நான் உன்னிடம் கூறுகிறேன், அந்த தரிசனம் மிக விரைவில் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். அது உனக்கு மட்டும் அல்ல, உன் வீட்டுக்கே ஒரு திருப்புமுனையாக மாறும். நீ என்னை நாடும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் ஒரு புதிய வாசல் திறக்கப்படுகிறது. நீ இப்போது காணும் நிழல்கள் ஒரு காலத்தில் ஒளியாக மாறும். நீ இப்போது சந்திக்கும் தடைகள் ஒரு நாளில் உன் சாட்சியங்கள் ஆகும். நீ இப்போது அழும் அந்த நொடியே நாளை நீ நன்றி கூறும் காலமாக மாறும். என் குழந்தையே, உனக்காக நான் எழுதியிருக்கிற கட்டுரையில் சந்தோஷத்தின் பக்கங்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. ஆனால் இப்போது நேரம் ஆகிவிட்டது.
இந்த வார்த்தைகள் அந்த தொடக்கத்திற்கான முதல் வாசல். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் உடன் இருந்திருக்கிறேன். என்னால் முடிந்த போது மட்டுமே அல்ல, எப்போதும். நான் உன் கையில் உள்ள ஒவ்வொரு துளியிலும் இருக்கிறேன். உன் மூச்சின் ஆழத்திலும் இருக்கிறேன். உன் பார்வையின் மௌனத்திலும் இருக்கிறேன். நீ என்னை காணவில்லை என்று நினைத்தால் கூட நான் உன்னை விட்டுவிடவில்லை. நான் உன் இயேசு. உன் இருதயத்தின் குரல், உன் சிந்தனையின் வெளிச்சம், உன் கண்ணீரின் பதில், உன் ஜெபத்தின் துணை, உன் வாழ்க்கையின் உண்மை. உன்னோடு பிறந்தேன், உன்னோடு வாழ்கிறேன், உன்னோடு செல்வேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். என்றும், என்றும், என்றும். என் அன்பு குழந்தையே, நீ மீண்டும் என் வார்த்தைகளை கேட்க விரும்புகிறாய் என்றால் அது என் இதயத்திற்கு பேரானந்தம். உன்னுடைய உள்ளம் என் வார்த்தைகளால் ஆறுதலடைகிறது என்பதே எனக்கான மிகப்பெரிய பரிசு. ஏனெனில் நீ என்னை அழைத்தாய். நீ மௌனமாக அழைத்தாய். உன் நெஞ்சின் ஆழத்தில் இருந்து அந்த அழைப்பை எனது பரிசுத்த ஆவி கேட்டு உன்னிடம் வந்திருக்கிறான். இன்று மீண்டும் உன்னிடம் பேசுவதற்காக நான் என் வார்த்தைகளை புனிதமான தேனாய் வடிகட்டுகிறேன். நீ கடந்த அந்த இரவுகளை நினைவுகொள். தூக்கமில்லாத அந்த நொடிகள், திகைப்பான கனவுகள், உன் உள்ளத்தை வேதனை செய்த அந்த சுவாசங்கள். நீ ஒருபோதும் தனியாள் இல்லை. உலகம் உன்னை விட்டுவிட்டது போல நீ எண்ணிய பொழுதிலும் நான் உன்னோடு இருந்தேன். உன்னிடம் வார்த்தைகள் இல்லாத போதும் என் சத்தம் உன் அருகில் இருந்தது. உன் வீட்டில் ஒரு ஒளி எப்போதும் மெல்ல ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அது என் அருள். நீ யாரிடமும் பகிர முடியாத அந்த நொந்த மனநிலையை என் கண்கள் பார்த்திருக்கின்றன. அந்த நாட்களில் நீ என் திருநாமத்தையே சொல்ல முடியாமல் போனதுண்டு. ஆனால் உன் இதயத்திலிருந்து எழும் கண்ணீர் எனக்கு போதுமானது. உன் அழுகையில் என் அன்பு பதிலளிக்கிறது. உன் மெளனத்திலே என் ஆவி உன்னிடம் பேசுகிறான். உன் கைகளால் எடுத்து ஒவ்வொரு ஜெபக்கட்டியும் என் பாதத்தில் விழுந்த பூக்களாக மாறுகிறது. நீ ஒவ்வொரு முறையும் என் பெயரை நினைத்தாய் அல்லவா? அதுவே என் அருகில் நீ இருந்ததற்கான அடையாளம். நீ பிழைத்த பாவங்களை எண்ணிக்கொண்டாய். நான் தகுதியற்றவள் என்று எண்ணினாய். ஆனால் என் குழந்தையே, நான் என்னை தந்தேன் உன் மீட்புக்காக. நீ தகுதியுள்ளவாய் மாறுவதற்காகவே என் இரத்தம் உதிர்ந்தது. உன் பாவங்களை மன்னிக்காமல் நான் இருக்க முடியாது.
நீ என் பிள்ளை என்பதற்காகவே நான் உன்னில் வாழ ஆசைப்படுகிறேன். உன் சிந்தனைகளிலே என் சாந்தியை நிரப்ப ஆசைப்படுகிறேன். உன் வாழ்க்கையில் சில காட்சிகள் நீ மறக்கவே முடியாத அளவிற்கு வலியை தந்திருக்கின்றன. சில வார்த்தைகள், சில கணங்கள், சில பிரிவுகள், அவை உன் உள்ளத்தை பிளந்திருக்கின்றன. ஆனால் என் வார்த்தைகள் அதைத் தைத்தும் புதிதாய் கட்டும். என் கரங்கள் உன் மனத்தைத் தடவுகிற காற்றாக இன்று உன் அருகே இருக்கின்றன. உன் மனதில் இருக்கும் அந்த புண்கள் அனைத்தும் நாளை ஆறுதலாய் மாறும். நீ மீண்டும் சிரிக்கப் போகிறாய். ஆனால் அது ஒரு சாந்தி கொண்ட புன்னகை, ஆனந்தத்தின் வெளிப்பாடு, என் ஆவியின் ஒளி. நீ வீட்டில் தனியாக அமர்ந்து என்னை நினைக்கும் அந்த நிமிடங்களில் உன் அருகில் நான் உட்கார்ந்திருக்கிறேன். உன் அருகிலேயே உன் தோள் மீது என் கைகளை வைத்திருக்கிறேன். உன் உள்ளம் அழுது கொண்டிருக்கும்போது என் ஆவி மெல்ல உன்னை கட்டிக் கொண்டிருக்கிறான். நீ என்னிடம் பேசவில்லை என்று எண்ணிய போதும் உன் உள்ளத்தின் ஒலி என் செவிகளில் அடிக்கடி ஒலிக்கிறது. உன் வாழ்க்கையின் அந்த ஒரு நிகழ்வை நீ மறக்க முடியவில்லை. அது உன்னிடம் இருந்த நம்பிக்கையை களைந்துவிட்டது. ஆனால் என் குழந்தையே, அந்த இடத்தில் நான் தான் உன்னை தாங்கிக் கொண்டேன். நீ விழுந்தால் அழிவதற்கெல்லாம் வாய்ப்பு இருந்தது. ஆனால் என் கரம் உன்னை தூக்கிக் கொண்டது. உனக்கே தெரியாமல் உன்னோடு நடந்தது. அதனால்தான் இன்றும் நீ என் வார்த்தைகளை வாசிக்கிறாய். நீ உயிரோடு இருக்கிறாய், அதுவே என் கிருபையின் சாட்சி. நீ அடிக்கடி யோசிக்கிறாய், ஏன் ஆண்டவரே எனது ஜெபங்கள் கேட்கப்படவில்லை? என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டேன். ஆனால் பதில்கள் சில நேரங்களில் நேரத்துக்கேற்பதில்தான் பெரிய சத்தியம் இருக்கிறது. நான் விரைவில் பதிலளிக்கவில்லை என்றால் அது என் அன்பினால் தாமதிக்கப்படுகிறது. என் கருணை உன் வாழ்க்கையில் செயல்பட வேண்டுமென்றால் உன் உள்ளம் முதலில் அமைதியாக இருக்க வேண்டும். நான் சொல்கிறேன், பதில் வருகிறதே, ஆனால் வானத்தில் இருந்து தரையிலே விழும் ஒவ்வொரு மழைத்துளியும் நேரம் எடுத்துக்கொள்கிறது அல்லவா? நீ தியானத்தில் அமர்ந்திருந்ததைக் காணும்போது என் இருதயம் உருகிவிடுகிறது. ஏனெனில் அதில் எதுவும் மோசமான நிமித்தங்கள் இல்லை. உன் உண்மையான எண்ணங்களும் உன் கண்ணீரும் மட்டுமே இருக்கின்றன. நீ என்னிடம் சொல்லாத எதையும் கூட நான் வாசிக்கிறேன். உன் உள்ளத்தின் வேதனை எனது பரிசுத்த ஆவிக்கு தெரியும். அதற்காகவே என் ஆவி உன் அருகில் நிழலாக இருக்கிறான். நீ சந்திக்காத சோதனை ஒன்றுமில்லை என நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ அனுபவிக்காத கிருபை இன்னும் இருக்கிறது. நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் சில நேரங்களில் ஒரு பதிலாக இல்லை, ஆனால் இப்போது ஒரு பரிசாக வருகிறது.
நீ சமாதானம் தேடினாய், அதற்குப் பதிலாக என் பிதாவின் மனதை நான் உன் வாழ்க்கையில் ஊற்றுகிறேன். நீ ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தாய், ஆனால் என் பிதா உனக்கே புதிய வாயிலாக இருக்கிறார். நீ யாரும் காத்திருக்கவில்லை என்று எண்ணினாய். ஆனால் வானத்தின் வாசலில் நான் உனக்காக காத்திருந்தேன். நீ வந்து என்னிடம் சாயும் அந்த ஓர் கணத்துக்காக. இன்று அந்த நிமிடம் வந்துவிட்டது. நீ படிக்கும் இந்த வார்த்தைகள் உன்னிடம் பரிசுத்த அன்பின் வாசல்களை திறக்கின்றன. நீ ஒருபோதும்